அதிமுக தொண்டர்களின் கரங்களில் இரட்டை இலை சின்னம் வந்து சேரும் என்று அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான பன்னீர்செல்வம் கூறியது மீண்டும் அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது Edapadi பழனிசாமிக்கு அடுத்த தலைவலியாகவே பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்ட திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்துக்கு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை புகார்கள் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் உள்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினை தொடர்பாக தாக்கல் செய்திருக்கும் உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு அளித்த மனுவுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. எனவே தனது மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமது மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையில் தேர்தல் ஆணையம் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதனால் Edapadi பழனிசாமி தரப்புக்கு மேலும் மேலும் சிக்கலாக இருந்துள்ளது. தேர்தல் தொடங்க இன்னும் ஒரு வருடம் மட்டுமே உள்ள நிலையில் இன்னும் உட்கட்சி விவகாரத்தையே கவனம் செலுத்தும் நிலைமை வந்தால் நிச்சயம் இந்த தேர்தலும் Edapadi க்கு தோல்வியேதான் கொடுக்கும் என அரசியல் பார்வையாளர்களின் பார்வையாகவே உள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு நாளை ஒட்டி நினைவிடத்தில் பன்னீர்செல்வம் தரப்பு முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின் செய்தியாளர்களை சந்தித்த பேட்டியில் உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி அதிமுக தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கும் அனைத்து வழக்குகளையும் ஒருங்கிணைத்து சென்னை உயர்நீதிமன்றம் சிவில் வழக்காக விசாரித்து வருகிறது. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் தற்காலிகமாகத்தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டது. இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதை விசாரித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும். இரட்டை இலை சின்னம் கண்டிப்பாக தொண்டர்களின் கரங்களில் வந்து சேரும். அதிமுக ஆய்வு கூட்டங்களில் நடக்கும் மோதல்களை தொண்டர்களும் மக்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். பிரிந்து கிடக்கும் அதிமுக சக்திகள் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும். தொண்டர்களின் ஒட்டுமொத்த குரலும் இதுதான். பொதுக்குழுவில் கட்சியின் வரவு செலவு கணக்குகளை வாசிக்க கூட என்னை அனுமதிக்கவில்லை. சர்வாதிகாரத்துடன் கட்சியை நடத்துகின்றனர் என்பதற்கு சமீப காலங்களில் நடந்த பொதுக்குழு கூட்டங்களே உதாரணம் என கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே Edapadi க்கு சிக்கல் மேல் சிக்கல் தொடங்கிவிட்டது. பொதுக்குழு கூட்டம் நடக்கையில் என்ன வேண்டுமானாலும் மாற்றம் ஏற்படலாம். ஓபிஎஸ் தரப்பு கட்சியை விட்டுக் கொடுக்க தயாராகவில்லை என அரசியல் நோக்கர்களின் பார்வையாகவே உள்ளது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிரிந்து கிடக்கும் அதிமுக கூட்ட தலைவர்கள் இதனை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்று.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.